இருக்கிற இப்போ இந்த ஆட்சி நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான இதுண்ணா. இது யாருக்குமே எதுவுமே இது கிடையாது. எல்லாருக்கும் கஷ்டமான இது, ஒரு யாருக்கும் சுதந்திரம் இல்லாத மாதிரியான ஒரு இது. ஆனால் அவங்க அராஜகம் அந்த மாதிரி இது இருக்குது. அதே இப்போ அவங்க சொல்கிறது எதுவும் செய்ய மாட்டாங்க. நான் எதுவுமே செஞ்சது கிடையாது. அதே மாதிரி அப்போ யாருக்குமே எதுவுமே தெரியாது. udhayanidhi அவரெல்லாம் ஒன்றுமே தெரியாது அரசியல் பற்றி. அவரெல்லாம் ரொம்ப இது பண்ணுறாரு. இவங்க வந்து அராஜகம், அவங்களுடைய கட்சிக்காரங்க இவங்க வந்து மிரட்டல் அது மாதிரி நடக்கும். ஆனால் அவர் வந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு இதெல்லாம் ஒரு அராஜகம்லாம் இல்லாமல் பொதுமக்களுக்கு இதுக்கு நடுத்தர மக்கள் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் என்னவோ அது கண்டிப்பாக இது பண்ணுறாரு. ஒரு நிறைவாக ஒரு இது.
ஸ்டாலின் நல்லா ஆட்சி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏற்ற உடனே முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய முதல் எழுத்து நீட்டுத் தேர்வை ரத்து செய்வதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த நீட்டுத் தேர்வு ரத்தால பல மா ரத்துன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இன்னும் ரத்து ஆகலை. ஆனால் edapadiyar கொடுத்த இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புற மாணவர்கள் யூஸ் ஆகுது. ஸோ இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இல்லையான்றது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடந்த சம்பவம் chennai யில் நம்ம துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டங்கள். ஸோ இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா மக்களுக்கான ஆட்சி மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு edapadiyar வந்தார்னா அதுதான் சிறந்த ஆட்சியாக இருக்குன்றது எங்களுடைய கருத்து.
சார், கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வரவே கூட இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் கிடையாது, இனி என்றைக்குமே tamilnaduல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தால் தமிழனுக்கான ஒரு முடிவுரை எழுதின காலமாக தான் சார் அது இருக்கும். நிச்சயமாக edapadiyar தவிர tamilnaduக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க யாராலையுமே முடியாது. ஏன்னா அதுக்கான சாட்சி கொரோனா காலத்துலேயும் ஒரு tamilnaduஐ ஒரு வளமான ஒரு tamilnaduஐ கொண்டு போன ஒரே பெருமை edapadiyar அவர்களை மட்டும்தான் சார் சாரும். ஏன்னா இது ஒட்டுமொத்த பொதுமக்களோட கருத்து தான். edapadiyar அவர்கள் திகழ்ந்துட்டு இருக்கிறாருன்றதான் உண்மை.
edapadiyar ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும். இப்போ பண்ணுறவங்களுக்கு மக்களுக்கு விரோதமாக பண்ணுறாங்க. மக்கள் வந்து edapadiyar தான் வரணும்னு வேண்டுறாங்க. திமுக புறக்கணிக்கிறாங்க. காரணம் என்னென்னா கஞ்சா, கொலை, கொள்ளை, பெண்கள் கற்பழிப்பு எல்லாமே மக்கள் வந்து edapadiyar ஆட்சி தான் விரும்புகிறாங்க.
எடப்பாடி ஐயா வந்தார்னா விவசாயிங்க நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.